கேரளா மாநில வெற்றி எண்கள் மட்டுமே. நீங்கள் இப்போ தான் அந்த சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த வீடியோவுக்காக முழு ஆதரவு கொடுங்க. இருபத்தொன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு Kerala lottery all board all board வெற்றி எண்கள். ஆல் போர்டு நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் சைபர் எட்டு. வெற்றி எண்கள் பொறுத்த வரைக்கும் இதுதான் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.